Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் kathirikaiChutney எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த kathirikaiChutney இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த kathirikaiChutney செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயிலே செஞ்சுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை கட் பண்ணி போட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி போட்டுக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாலு தக்காளியாவது எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக வெங்காயம் வதங்கி வந்தால் போதும், நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு நாலு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. தக்காளி எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதை விட கத்திரிக்காயுடைய அளவு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயை நம்ம சேர்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காயும் சேர்த்து விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பே பயன்படுத்திக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாயிருக்கு, ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு, கத்திரிக்காவும் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இப்போ இதில் மிளகாய் தூளும் மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது மூணையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த சட்னி வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப காரசாரமாக அப்படி தூக்கலாக இல்லாமல் நீங்கள் நிறைய சட்னி போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் நீங்கள் நல்லாவே தொட்டு சாப்பிட்லாம், நல்லா அப்படி சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதும் கடைசியாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இது நல்லா சூடாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சூடாறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்காமல் பல்ஸ் மோடில் ஒரு மூணு நாலு தடவை மட்டும் விட்டு எடுத்துருங்க, போதும். அதாவது நம்ம அம்மியில் அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும்.
லேசாக அப்படி இடித்து விட்ட மாதிரி பாருங்கள். நான் ஒரு மூணு தடவை பல்ஸில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கணும். இந்த சட்னி இப்படி வச்சு சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது ரொம்பவே பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதுக்கு கடைசியாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு இந்த சூடாக இருக்க எண்ணெயை இதில் கொட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். தோசை, இட்லி, எங்கள் வீட்டில் வந்து ராகி தோசைக்கு இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.